அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு திருச்சியில் உள்ள சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரில் விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சி ஒரு மாபெரும் மாநாட்டு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் இந்தியாவுடைய இரண்டாவது தலைநகராக சென்னையை அறிவிக்கணும், கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கோரிக்கைகளை வச்சு 33 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்றாங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாட்டுக்கு அந்த கட்சியினுடன் நட்புல உள்ள கூட்டணியில் உள்ள இந்திய மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய காங்கிரஸ் கட்சி எல்லாம் அழைக்கப்பட்டது. அந்த கட்சியினுடைய சார்பாக அந்த கட்சியினுடைய தலைவர்களும் பங்கேற்றாங்க. அதே மாதிரி திமுக கட்சியும் அழைக்கப்பட்டிருந்தது. அதனால திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதல்வருமான ஐயா திரு ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று மேடையில பேசும்போது சொல்றாங்க, நமக்கிடையே உள்ள நட்பு அரசியல் சார்ந்தது அல்ல, நமக்கிடையே உள்ள நட்பு தேர்தல் சார்ந்தது அல்ல, இது கொள்கை நட்புன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை போற்றுகின்ற பட்டியலின மக்களுடைய நலனை பேணி பாதுகாக்கின்ற அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுகின்ற பட்டியலின மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு.
உண்மையிலேயே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இருக்கிற கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணியா, கொள்கை சார்ந்த நட்பு தானா? அது மட்டும் இல்லாம பட்டியலின மக்களுடைய நலனை பேணி பாதுகாப்பதில் இந்த திமுக, இந்த திராவிட மாடல் ஆட்சி உண்மையிலே அக்கறை செலுத்துதா அப்படின்னா கேள்வி எழுப்பணும்னா இல்ல. ஏன் அப்படின்னா 1952 தமிழ்நாட்டுல பொது தேர்தல் நடக்குது. அப்ப பொது தேர்தல் நடக்கும்போது எந்த கட்சியும் சாராம பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் சுயேட்சையாக, பாருங்க, எந்த கட்சியும் சாராம சுயேட்சையாக நிக்கிறாங்க. அப்படி நிக்கிற அந்த 1952 தேர்தல பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் சுயேட்சையாக நின்று அன்றைக்கு வெற்றி பெற்றார்கள். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இருக்குதா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு தான். அப்படியான மிகப்பெரிய கேள்விக்குறி எழுப்புவதற்கு காரணம் யாரு? இந்த திமுக, இந்த திராவிட கட்சிகள், இந்த திராவிட மாடல் ஆட்சிகள். ஏன் ஒரு முறை திமுகவோட கூட்டணி பேசுறதுக்காக விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஐயா வன்னியரசு போறாங்க. அப்படி போகும்போது பொது தொகுதியில நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க, எங்களுக்கு இடம் கொடுங்க சொல்லி கேட்கறாங்க திமுக கிட்ட. அதுக்கு ஐயா கருணாநிதி சொன்னாரு, பொது தொகுதியில விசிகா நிக்கிறதுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினார். எப்படி பொது தொகுதியில விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர்கள் நிற்பதற்கு ஆசைப்படலாமான்னு கேள்வி கேட்டவர் தான் அந்த கருணாநிதி.
அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க.
அந்த திமுகவுடைய முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வரான கருணாநிதி. ஆனா இன்னைக்கு அவருடைய புதல்வர், அந்த திமுகவுடைய தலைவர், இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தலைவராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற சார் கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணி, பட்டியலின மக்களுடைய நலனை பேணி பாதுகாக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசுன்னு பொய்யும் புரட்டுமாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல கேள்விகளை பதிவிட்டு வராங்க. மக்கள் ஒண்ணும் அப்படின்னு காரணம் இல்லாம சமூக வலைதளங்கள்ல அப்படி பதிவிடல, காரணம் இருக்கு. திமுகனாலே துரோக கட்சி, கருணாநிதினாலே துரோகி தான். அதனால புரட்சியாளர் பழனி பாபா, நம்முடைய பழனி பாபா சொல்றாரு, ஜெயலலிதா நெஞ்சில் மிதிக்கிற எதிரி, ஆனால் கருணாநிதி முதுகில் குத்துகின்ற துரோகின்னு சொன்னார். அது உண்மைதானே? அப்பேற்பட்ட துரோகியான கருணாநிதியுடைய மகன் தான் இன்னைக்கு இந்த ஸ்டாலின் இப்படி பேசுறார். திமுக ஊப்பிக்கள், திமுக உடன்பிறப்புகள் சொல்றாங்க, Stalin is more dangerous than the Karunanidhi அப்படின்னு சொல்றாங்க, பெருமை அடிக்கிறாங்க. ஆனா யாருக்கு அவருக்கு மோர் டேஞ்சரஸ்? தமிழருக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு, நம்ம அன்னை மொழியாம் தாய்மொழியான தமிழுக்கு தான் இவர் மோர் டேஞ்சரஸ். இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டும் 81 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குன்னு மனித உரிமை அமைப்பு சார்ந்த ஐயா எவிடன்ஸ் கதிர் அவர்கள் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 3 ஆண்டுகள்ல மட்டும் 81 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குன்னா என்ன காரணம்? தமிழ்நாட்டில் ஜாதியம் தலைவிரித்து ஆடுகிறது. ஜாதிய பிளவு, ஜாதிய பிரிவினை, ஜாதிய பயிர் நல்லா வளர்ந்து செழித்து கொழித்து கிடக்கு. இந்த ஜாதிய பயிரை, இந்த ஜாதிய பிளவை, ஜாதிய பிரிவினை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நட்டு வச்சு தண்ணியை ஊத்தி உரத்தை போட்டு வளர்த்தவன் யாரு? கேள்வி இருக்குதுல்ல. ஆரியனுடைய கைக்கூலி, ஆரியனுடைய கைப்பாவை, ஆரியன் துப்பி வச்ச எச்சியில முளைச்சு வந்த இந்த திராவிடர்கள், இந்த திமுக, இந்த கருணாநிதி குடும்பம், இவங்க தான் தமிழ்நாட்டுல ஜாதிய பிளவை வளர்க்கிற வண்ணம், ஜாதிய பிரிவினையை தோற்றுவிக்கின்ற வண்ணம் எல்லா விதமான அரசியல் தகிடு தத்தங்களையும் செஞ்சு முடிச்சாங்க. ஆனா கருணாநிதியினுடைய மகனான இந்த ஸ்டாலின் இன்னைக்கு விசிகாவும் திமுகவும் கொள்கை கூட்டணினும் பட்டியலின மக்களுடைய வளர்ச்சிக்கு அவங்களுடைய நலனை பேணி பாதுகாப்பதில் திராவிட மாடல் ஆட்சி இருக்குதுன்னு சொல்லி வக்கனையா ஏமாத்தி பேசுறார். தமிழ்நாட்டில் ஆரியனால் நட்டு வளர்க்கப்பட்ட ஜாதிய வேறுபாடுகளை, ஜாதிய பிளவுகளை தமிழர்கள் அதை சரி செஞ்சிட்டாங்க. அந்த ஜாதிய பயிரை புடுங்கி எரிஞ்சிட்டாங்க. நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு இது சம்பந்தமா ஒன்று சொல்லலாம். ஐயா காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தபோது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய பேரனான பரமேஸ்வரன் அவர்களை இந்து சமய அறநிலையத்துறையை அமைச்சராக ஆக்கினார். ஏன் ஆக்கினார் அப்படிங்கிற முக்கியமான கேள்வி.
ஏன்னா தமிழர்கள் இந்த ஆரிய சங்கிகளை, இந்துத்துவ சனாதன சங்கிகளை, இந்த குடுமிக்காரனை, இந்த பூணூல்காரனை தமிழர்கள் சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க ஒரு காலகட்டத்தில். இன்னைக்கு கூட, ஏன் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியா நடக்குது, திமுக ஆட்சியா நடக்குது, இன்னைக்கு சில மானங்கட்ட தமிழர்கள் அந்த ஆரியனை, அந்த இந்துத்துவ சனாதன சங்கிகளை சாமின்னு கூப்பிடுறான் மானங்கட்ட தமிழர். ஏன் இன்னைக்கு கூப்பிடுறான்னா, இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு, திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. அதனால இன்னைக்கு சில இடங்கள்ல சில தமிழர்களால அப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆனா ஐயா காமராஜர் காலத்துல அந்த சாமின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு முடிவு கட்டினாரு, அதை அழிச்சாரு. அதனாலதான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய பெயரான பரமேஸ்வரன் அவர்களை இந்து சமய அறநிலையத்தினுடைய அமைச்சராக்கினாரு. காரணம் இல்லாம இல்ல. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு நம்ம சாமின்னு அவன் ஆரியனை கூப்பிட்டோம் இல்லையா, அந்த ஆரியன் இன்னைக்கு தமிழர்களுக்கு, தமிழக அமைச்சருக்கு, தமிழ் அமைச்சருக்கு பரிவட்டம் கட்டி கும்ப மரியாதை செய்ய வேண்டிய கட்டாய சூழலுக்கு ஆரியனை தள்ளியவர் தமிழருடைய பெருமை மிகு அடையாளமாக இருக்கின்ற ஐயா காமராஜர் அவர்கள். இப்ப நாங்க இது தொடர்பா நான் இன்னொன்னையும் இங்க கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணும். அதிமுகவுடைய முன்னாள் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வருமான காலம் சென்றவருமான ஜெயலலிதா அவர்கள் திருச்சியில பொது தொகுதியில நிறுத்தினார். யார் தெரியுமா? பட்டியலினத்தை சேர்ந்த நமது மதிப்பிற்குரிய தலித் எழுமலை அவர்களை திருச்சியில பொது தொகுதியில நிறுத்தினார். அதோட மட்டும் விடல, அதே பட்டியலினத்தை சேர்ந்தவருமான ஐயா தனபால் அவர்களை சட்டமன்றத்தினுடைய தலைவராக ஆக்கி அந்த தலைவராக அங்கே அமர்த்தினார். ஏன் அப்படி செஞ்சாரு? காரணம் இருக்கு. ஏன்னா எவன் எவன்லாம் தன்னுடைய தமக்கு கொம்பு முளைச்சுது, தான் உயர்ந்த ஜாதி, தான் பெரிய ஒரு புடுங்கி ஜாதி, தான் ஒரு ஆண்ட பரம்பரை, எவன்லாம் சொல்றானோ அவன்லாம் எழுந்து ஐயா தனபால் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தணும், கும்பிடணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இப்படி சில நடவடிக்கைகளை முன்னெடுத்தாங்க. ஆனா இது போன்ற நடவடிக்கைகளை இந்த திமுக, திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், இந்த திராவிட ஊப்பிக்கள், இந்த கருணாநிதி, இந்த கருணாநிதி குடும்பம், இந்த ஸ்டாலின் ஏதாவது செஞ்சாரானா இல்ல. ஆனா கருணாநிதியினுடைய முதல் புதல்வரான தமிழ்நாட்டினுடைய முதல்வரான ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பட்டியலின மக்களுடைய நலனை பேணி பாதுகாப்பதில் திராவிட மாடல் ஆட்சி அக்கறை செலுத்துதுன்னு அப்படியே புழுகு மூட்டையை அவுத்து விடுறாரு. இப்படி புழுகு மூட்டையை அவுத்து விடுற இதே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில 4-5 மாதங்களுக்கு முன்னதாக கரூர் வீரணாம்பட்டி காளியம்மன் கோயிலுக்குள்ள அங்க இருக்கின்ற பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறதுக்கு விரும்புறாங்க. ஆனா அவங்க ஒரு சிறு கும்பல் பட்டியலின மக்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தடை போடுகின்றார்கள், தடுத்து நிறுத்துகின்றார்கள்.
உண்மையான திராவிட மாடல் ஆட்சியா இருந்தா, ஒரு அரசா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்தி உள்ள பட்டியலின மக்களை அனுமதிச்சிருக்கணும். இல்லைன்னா காவல்துறையை பயன்படுத்தி பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள போறதுக்கு அனுமதிச்சிருக்கணும், ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அதுதான் ஒரு அரசுக்கு அழகு. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள், இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்கின்றார் ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாரு? எந்த கும்பல் பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள போறதுக்கு அனுமதி மறுத்ததோ தடை போட்டதோ அந்த கும்பலுக்கு ஆதரவாக நின்று கோயிலுடைய கதவை இழுத்து மூடி பூட்டி சீல் வச்சாரு. இப்ப பட்டியலின மக்கள் இன்னும் அந்த கோயிலுக்குள்ள போகாமல் தான் இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்ற கும்பலுக்கு ஆதரவாக அந்த கோயிலை இழுத்து பூட்டி சீல் வச்ச ஸ்டாலின், நாங்க பட்டியலின மக்களுடைய நலன்களை பாதுகாப்பதுல அக்கறை செலுத்துறோம்னு விசிகவினுடைய மாநாட்டுல பேசுறாரு. இது மட்டும் இல்ல, அந்த கரூர் வீரணாம்பட்டி கோயில மட்டும் இல்ல, விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயிலையும் இதே 4-5 மாதங்களுக்கு முன்னாடி நடக்குது. அங்கேயும் பட்டியலின மக்கள் உள்ள போறதுக்கு விரும்புறாங்க. அங்க ஒரு சிறு கும்பல் கோயிலுக்குள்ள அனுமதி மறுக்குது. உடனே ஐயா ஸ்டாலின் அவர்கள், இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்றவர், அந்த கோயிலை இழுத்து மூடி பூட்டி சீல் வச்சுட்டாரு. போகக்கூடாதுங்கிறவங்களுக்கு ஆதரவாகவே இவர் சீல் வைக்கிறாரு. உண்மையிலே அந்த மக்கள் கோயில் உள்ள போறோம்னா திறந்து விட்டு மக்களை உள்ள அனுமதிச்சிருக்கணும் இந்த அரசு. ஆனா செய்யல. ஏன்? எந்த கும்பலுக்கு ஆதரவா நிக்குது? ஆதிக்க ஜாதிக்கு கும்பலுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆதரவா நிக்குது. இதுதான். ஆனா வாய்க்கிழிய வக்கனையா நாங்க பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய்யாவே பேசுறது. இவ்வளவு ஏன்? பட்டியலின மக்கள் குடிக்கின்ற தண்ணீர் தொட்டியில புதுக்கோட்டையில மலத்தை கலக்கிறான். அந்த அப்படி மலம் கலந்தவனை ஒரு ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு, இன்னும் அவனை கண்டுபிடிக்கல. எவன் கலந்தான்னு கண்டுபிடிக்கல, அவனை கைது செய்யல. இப்பேற்பட்ட திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து துடைத்து எறியப்படும் வரை தமிழருக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் விடிவு காலமோ விடுதலையே பிறக்காது என்பதே உண்மை.